ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ பவி, நீயும் எனக்கு ஊட்டி விட. எல்லாரும் சுத்தி இருக்காங்க கார்த்திக், கொஞ்சம் இரு. ஏங்க என்னாச்சு? மெதுவா குடிங்க. இருமல் நிக்கவே மாட்டேங்குது கண்மணி. ஐயோ இருங்க, இந்தாங்க தண்ணி குடிங்க. ஐயோ ஆ எப்படி கிளாஸ் உடந்துச்சு? வெண்ணிலா இங்க வா, கையை காட்டு. என்னங்க போய் கர்ச்சிஃப் எடுத்துட்டு வாங்க, ரொம்ப வலிக்குதா அடி. என்னங்க சீக்கிரம் வாங்க, நீங்க கர்ச்சிஃப் கட்டுங்க, நான் போய் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன். Thanks அன்பு, I love you. ரொம்ப யோசிக்காதீங்க, எல்லாம் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. கார்த்திக் நம்ம இங்க போட்டோ எடுத்தா அட்டகாசமா இருக்கும். சரி இங்க வா நில்லு. Okay ready? ஆ இப்படி நில்லு கொஞ்சம். நெக்ஸ்ட். ஆ வேற லெவல் பவினி. எங்க காட்டு. என்ன கார்த்தி கொஞ்சம் கூட லுக்கிங் ஸ்பேஸ் இல்லாம எடுத்து வச்சிருக்கேன். இதே இடத்துல நான் உன்னை எப்படி எடுக்கிறேன்னு பாரு. நல்லா சிரி, லைட்டா அந்த பக்கம் பாரு. பவி நானாது செமையா இருக்கேன். ஆமா இருப்பேன், ஏன்னா நான் உன்னை அவ்வளோ அழகா எடுத்து வச்சிருக்கேன். என்னென்ன ஃபயர் கேம்பா? ஆனா இந்த கேம்ப் ஃபயர்ல நமக்கு என்ன புதுசா? நம்ம ரெண்டு பேரும் அன்னைக்கு அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு போ, நீயும் நானும் தனியா நெருப்பு மூட்டி மீன் சுட்டு சாப்பிட்டோமே, அது சூப்பர்ல. ஐயோ அதெல்லாம் வேற லெவல் ஆச்சுங்க. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத இரவுங்க அது. பாரு நல்லா கத்துக்கோ உங்க அண்ணன் கிட்ட இருந்து. உனக்கு தான் ஒண்ணுமே தெரியலையே. என்ன பவி இப்படி சொல்லிட்ட? அண்ணன் மீன் தான் பிடிச்சான், ஆனா நான் விண்மீனே பிடிச்சு கொடுக்கேன் உனக்கு. சரி ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி கச்சேரி ஆரம்பிக்கலாமா? பாட்டா? அதெல்லாம் போரு, அதுக்கு பதிலா வேற ஏதாச்சும் பண்ணலாம். இதுதான் சேலஞ்ச். நெருப்பை நீங்க எல்லாரும் தாண்டணும். நீங்க தாண்டுங்க பாப்போம். நோ வே, என்னால இதை பண்ண முடியாது. ஏன் நெருப்புனா உங்களுக்கு பயமா? அப்படிலாம் இல்லை, உனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்த நீ மத்தவங்க கிட்ட சேலஞ்ச் பண்ற. அதே மாதிரி எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணா நீ பண்ணுவியா பவித்ரா? நீங்க முதல்ல சேலஞ்ச் என்னன்னு சொல்லுங்க. ஐயோ வெண்ணிலா பவி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. ஜாலியா இருக்க வேண்டிய இடத்துல எதுக்கு இந்த போட்டியெல்லாம்? அன்பு குடிச்சாதான் அவன் மனசுல இருக்கிறது எல்லாமே வெளியே வரும். அப்பதான் அவர் மனசுல நான் இருக்கேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்பு என்ன யோசிக்கிறீங்க? ரொம்ப ஃபார்மாலிட்டி எல்லாம் பாக்காதீங்க, கொஞ்சமா நீங்களும் ட்ரிங்க் சாப்பிட்டுக்கோங்க. ஐயோ வேற வேணையே வேண்டாம் அண்ணே, நீ தயவு செய்து சும்மா இரு. ஏங்க வேண்டாங்க. சரி நான் குடிக்கல. இந்தா வெண்ணிலா இதை போட்டுக்க, ரொம்ப குளிருது.